அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜப்பான் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது அவளுங்க குலைக்கிறத கொலைச்சே தான் தீர்வாளுங்க ஹ அண்ண அங்கே பார்த்தீங்களா நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு வாங்க கால விழுந்து ஆசீர்வாதம் இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தான்டா பெரிய மந்திரவாதி மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்ல சிங்கப்பூர் மந்திரவாதி கால விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா போடா கம்பெனி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க நான் கால விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் ஆசீர்வா எங்கடா போற வளர வேண்டிய பையன் அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளர கூடாதான் நீங்க வராட்டி போங்க நெல் நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது அவங்களுக்கு புரியலன்னா என்னென்னு நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் காலைல விட்டு கும்பிட போறேன் டை நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினப்பான்

ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவே என்னடா பண்ண ஊருக்கு கொண்டு போன எதுக்கு பாதி விலைக்கு வித்துடலாம்ல ஊருக்கு இது சிங்கப்பூர் ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ண கூடாது ஒரு தடவை யூஸ் பண்ணணும் அதை கீழே போட்டணும் அப்படியா இத முதவே சொல்ல முடியல அண்ணே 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 இந்த டீ நல்லா இருக்கு வாங்கி கொடுங்க நான் குடிக்கிறேன் ஏண்டா இப்போதான் ஒரு கூல் ட்ரிங்க் வாங்கி கொடுத்தேன் அது உள்ள போறச்சே உள்ள போனா வெளிய போய் கக்கிட்டு வா அப்ப கத்துவே கத்து டேய் இறா வாங்கி தரேன் ஒரு டீ போடப்பா உன்னை எல்லாம் கூட்டிட்டு வரும்போது அப்படியே கடல்ல புடிச்சு தள்ளி விட்டு வந்திருக்கணும் ஆ உன்ன ஊருக்கு போறேன் என்னங்க சார் நீங்க என்ன சாப்பிடுறீங்க சார் நீ சாப்பிடு ஆ

ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இதை பிடிக்க வெளியே இருந்தியா நான் டப்பாவை சொன்னேன் நீ ஏன்டா கிளாஸ் ஓடிச்ச முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று பேசக்கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு ஓ பலவன் பேச அள்ளியே முதல்ல ஆ யா தெரியுமா ஆ அவனை கேட்டு பார் நான் பெரிய மந்திரவாதி ஓ யார் அந்த எனக்கு என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்து 500 டாலர் ஃபைன் 500 டாலர் நான் எவ்வளவு தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் கட்டணும் போலீஸ்க்கு எல்லாம் நாங்க பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே

என்னன்னு சொன்னா தாடா புரியேன் யார் கடயில ஹலோ அண்ணே ஒரு பொம்பளவ வரானே ஏ ஹார பாத்தா நல்ல பப்பாலி பள மாட்ட பளபளா நிருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்கே எடுத்துக்கிட்டு இருக்குது சாப்பிட்றதுக்கு என்ன வச்சிருக்க அப்பா மா உங்க பாட்ட மாகாமா என்னமா எங்க பாட்ட நல்லா வரே என்ன வெச்சிருக்கே சாப்பிடுறதுக்கு அப்ப மாமா கான் சத்தியமா உங்க பாட்ட மாக்காண்டானா இப்போ நீ ஒத்துக்கறியா சும்மா இருக்கனே சரி என்ன சாப்பிடுற இதுல நான் தொடுங்க அப்ப மீன் அப்ப மீனுனா இப்ப மீன் வேண்டாமா இப்ப மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணுக்குள்ள இப்படி இப்படி தான் போகுமே ஓ இக்கான் நண்டா நண்ட இல்ல மீன் இக்கான் ஆ அதான் போய் கொண்டா ஐயோ

அடே.. துலுந்தா அதை ஆனா இந்த தத்துவத்தை எப்படி சொல்லுவேன் மீனை வச்சு அமுக்கிட்டு இருக்கிறீங்க

என்ன உலகம் வடிவத்தின் தமிழ் நல்ல பரவி இருக்க இந்த உலகத்துல தமிழ் ஒண்ணை தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேற எவன திட்டுனோம்னா புதுசா நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான் எப்படி ஏ கொய்யா போடுறா போடறா சோய்யா ஏன் போடா படரா